கடியாபட்டியில் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று நெல் கொள்முதல் நிலையத்தை சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஊராட்சி ஒன்றியம் கடியாபட்டி ஊராட்சி சந்தப்பேட்டை பகுதியில் நேரடி கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கடியாபட்டி ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி சோமசுந்தரம் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு தலைவர் மேகலா முத்து முன்னிலை வகித்தார். விழாவில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி கலந்து கொண்டு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப நெல் கொள்முதல் நிலையத்தை தொடங்கி வைத்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சார்பில் இங்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதி விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை இன்று நிறைவேற்றி வைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் நலன் கருதி உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம். விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படும் நெல்லுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும், உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைக்க வேண்டும் என்ற உரிய நோக்கத்தில் கருணாநிதி தொடங்கி வைத்தார். அதனை தமிழக முதல்வர் ஸ்டாலின் சிறப்போடு வழிநடத்தி வருகின்றார்கள். கடந்த 33 மாத ஆட்சியில் அதிகமான நெல் கொள்முதல் நிலையங்களை அரசு திறந்துள்ளது. விவசாயிகளிடமிருந்து அதிகமான நெல் மணிகளை கொள்முதல் செய்து உள்ளது. பனங்குடி வருவாய் கிராமத்தில் 630 ஏக்கர் தகுதியான விவசாய நிலம் உள்ளது. அதில் 400 ஏக்கர் தான் நெல் பயிர் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார்கள். விவசாயத்திற்கு தகுதியான அனைத்து இடங்களிலும் நெல் பயிர் செய்ய கேட்டுக்கொள்கின்றேன். நெல் கொள்முதல் நிலையத்தில் சன்ன ரகம் ரூபாய் 23.10 காசுக்கும் பொது ரகம் 22.65 காசுக்கும் எடுத்துக் கொள்ளப்படுகின்றது. தனியாரை விட 33% கூடுதலாக விலை கொடுத்து பெறப்படுகின்றது. கடந்த ஆண்டு சம்பா பருவத்தில் நுகர்பொருள் வாணிப கழகத்தில் 86 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த வருடம் சம்பா பருவத்திற்கு 1 லட்சம் மெட்ரிக் டன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்முதல் நிலையத்தில் உங்களுடைய நெல் மணிகளை கொடுத்தவுடன் உடனடியாக பணம் வழங்கப்படுகின்றது. இந்த அரசு விவசாயிகள் நலன் காக்கும் அரசாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டுள்ளது. விவசாயிகளுக்கு விதை, உரம், டிராக்டர் மற்றும் விவசாயத்துக்கு தேவையான இயந்திரங்கள் மானிய விலையில் வழங்கப்படுகின்றது. இவை அனைத்தையும் விவசாயிகள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடியாபட்டி ஊராட்சி பகுதியில் நெல் கொள்முதல் நிலையம் நிரந்தரமாக அமைக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டவுடன் விவசாயிகள் இங்கே தங்களுடைய நெல்மணிகளை கொடுத்து விடலாம். நெல் கொள்முதல் நிலையம் அமைய இடம் தேவைப்படுகின்றது. ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி சோமசுந்தரம் மற்றும் அதிகாரிகளிடம் உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன். இவ்வாறு அவர் பேசினார். விழாவில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மண்டல மேலாளர் சீதாராமன், நுகர்பொருள் வாணிப கழக திமுக தொழிற்சங்க செயலாளர் மூர்த்தி, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் பொன் ராமலிங்கம், நகர்ப்புற வீட்டு வசதி வளர்ச்சி குழு உறுப்பினர் இளையராஜா, மாவட்ட கவுன்சிலர் கலைவாணி சுப்பிரமணியன், ஒன்றிய கவுன்சிலர் பெரியசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணராஜா, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அருணாச்சலம், கடியாபட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் போஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலாளர் போ குமரேசன் நன்றி கூறினார்.
கலைஞர் அவர்களாலே உருவாக்கப்பட்டதுதான் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம். இன்றைக்கு அதை மிகச் சிறப்போடு நடத்தி கொண்டிருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். ஏன்னா இந்த ஆட்சியிலே இந்த 2.5 ஆண்டு காலத்திலே தான் அதிகமான அளவுக்கு நெல் கொள்முதல் நிலையங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அதே போல கிடங்குகள் அதிகமாக இந்த நெல்லை சேமித்து வைப்பதற்கான நெல் சேமிப்பு கிடங்குகளும் இன்றைக்கு அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயிகளின் நலன் கருதி இந்த 2.5 ஆண்டு கால இந்த 33 மாத கால ஆட்சியிலே தான் நடைபெற்று வந்திருக்கின்றன என்பதை எங்களாலே நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சுட்டு தான் இங்கே வந்திருக்கின்றோம். எனவே இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய கோரிக்கை, அதாவது இங்கே வந்து நம்முடைய பனங்குடி வருவாய் வட்டத்திலே கடியாபட்டி ஊராட்சியை சுற்றி 630 ஏக்கர் நெல் பயிரிடலாம். ஆனால் இன்னைக்கு 400 ஏக்கர்ல தான் பயிரிட்டு இருக்கீங்க. இன்னும் 230 ஏக்கரும் பயிரிடக்கூடிய தகுதி உள்ளதுதான். மொத்தமாக நீங்க பயிரிடுகிற பொழுது உங்களுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்பதை.